என்னுடைய ஒரு நாள் to do list, ஒரு நாளைக்கு நான் என்னென்ன வேலையெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு எப்படி நான் எழுதி வச்சு அதை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோ தான் இது. ஏற்கனவே நம்ம சேனலில் உங்களுக்கு எப்படி to do list போடணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய to do list வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அந்த அன்னைக்கு நான் 12 வேலை லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தேன். அந்த லிஸ்ட்டை பார்த்த உடனே ஒரு சிலருக்கு மயக்கமே வந்துடும், இவ்வளோ வேலையை முடிக்கணுமா அப்படின்னு. ஆனால் எனக்கு லிஸ்ட் இருக்கிற நாள் தான் நல்ல மேனேஜபிளாக போகும், லிஸ்ட் இல்லாத நாள் தான் எனக்கு டென்ஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய நிறைய டிப்ஸ் வந்து கிடைக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் 20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆக போகுது. ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு சேனல் கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வெளியே போகவே மாட்டீங்க. ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போயிடலாம். நம்ம வாழ்க்கையில் அதிகமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிற விஷயமும் நான் ரொம்பவே பிஸியாக தான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயமும் தான். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம அதிகமான வேலைகள் செய்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம செய்யக்கூடிய வேலையில் நமக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதில் பெட்ஷீட் சேஞ்ச் பண்ணுறது, வீடு பெருக்கிறதுன்னு சின்ன சின்ன வேலையில் ஆரம்பித்து எல்லாத்தையுமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இந்த சின்ன சின்ன வேலை இதெல்லாம் ரெகுலராக தினமும் செய்யக்கூடிய வேலை தானே, இதை எதுக்கு நம்ம லிஸ்ட்டில் எழுதணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுதான் தப்பு. அதையுமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணணும். இந்த அத்தனை வேலைகளையும் நான் அந்த நாளில் முடிக்கணும் அப்படின்னா முதல்ல நான் முடிக்க வேண்டிய வேலை 7:15 7:30 இந்த டைம்குள்ளே என்னுடைய கிச்சனை நான் ஃபினிஷ் பண்ணணும். ஸ்கூலுக்கு தேவையான லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, ஸ்நாக்ஸு இது எல்லாமே இந்த 7:15 மணிக்குள்ளவே நான் முடித்து வச்சிடணும். என்னுடைய டைம் வந்து 10 மினிட்ஸ் ஃபாஸ்ட்டு. ஸோ நான் டைம் காமிச்சிருந்தேன், எந்த டைம்குள்ளே நான் இவ்வளோ வேலைகளையும் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பசங்க குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா சூடாக தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துருவேன். ஏன்னா லஞ்சு ஆல்ரெடி ஆறி போய் தான் சாப்பிடுவாங்க. டிஃபன் ஆகுது சூடாக சாப்பிட்டுட்டு கிளம்பட்டோம் அப்படிங்கிறதுக்காக தோசை மட்டும் அவங்க ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா ஊற்றி கொடுத்துருவேன். பசங்க தினமுமே ஸ்கூலுக்கு 8:15லேருந்து 8:30க்குள்ளே கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமாவே நான் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கிச்சனில் ஏதாவது ஒரு பெண்டிங் இருக்குது, அதாவது க்ளீனிங் பெண்டிங் இருக்குது அப்படின்னா மட்டும் அதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னுடைய லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு வேலை செய்கிற விஷயத்த நான் வந்து பல வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இப்போல்லாம் என்னால் லிஸ்ட் இல்லாமல் ஒரு நாள் கூட நகர்றது இல்லை. நீங்கள் நினைக்கலாம் இது ஒரு அடிக்ஷன் அப்படின்னு. அது அப்படி கிடையாது. லிஸ்ட் இருக்குது அப்படின்னும் பொழுது என்னுடைய நாள் வந்து ஸ்மூத்தாக போகிறதையும் நான் வந்து ஹேங் ஆகி என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்பவே அவாய்ட் ஆயிருச்சு. சில நாள் வந்து ரொம்ப பிஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நாள் முடிவில் யோசித்து பார்த்தேன் அப்படின்னா நான் இன்றைக்கி என்ன வேலை தான் செஞ்சேன் அப்படின்னு யோசிக்கும்பொழுது ஒரு 5 வேலை கூட மைண்டில் வரவே வராது. ஆனால் பிஸியாக இருந்த மாதிரியும் இருக்கும், வேலையே செய்யாமல் டயர்டாக இருக்க மாதிரியும் ஃபீல் ஆகும். அதுவே நம்ம வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு டயர்டாக போய் படுக்கிறோம் அப்படின்னா கூட நமக்குள்ள ஒரு சந்தோஷமும் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்ப்பா, அதனால் வந்த Tired அப்படின்னு நம்ம அதை வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் எந்த வேலையுமே செய்யாமல் அந்த நாள் முடிவில் நமக்கு வந்து வரக்கூடிய Tired அப்படிங்கிறது நமக்கு இன்னும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக தான் கொடுத்துக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நான் முடிவு பண்ணேன், ஓகே நாளைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற லிஸ்ட்டு நம்மக்கிட்ட முன்னாடியே இருக்கணும் அப்படிங்கிறது. மீல் பிளான் பண்ணும்பொழுது எப்படி ரஃப்பாக எழுதிட்டு அதை எப்படி நான் போர்டில் காப்பி பண்ணுவேனோ அதே மாதிரி என்ன வேலை செய்ய போகிறேன் அப்படிங்கிறதையும் முன்னாடி நாளே நோட்டில் ரஃப்பாக எழுதி வச்சுருவேன். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே போர்டில் காப்பி பண்ணும்பொழுது அதை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி காப்பி பண்ணிக்குவேன். எதை வந்து ஃபஸ்ட்டில் பண்ண போகிறோம், எதை நெக்ஸ்ட்டு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஆர்கனைஸ் பண்ணி போர்டில் காப்பி பண்ணி வச்சுக்குவேன். ஸோ போர்டில் போடுற லிஸ்ட் வைஸ் தான் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் மைண்டில் வச்சுக்க மாட்டேன். என்னுடைய மைண்டு அந்த டைம் எப்படி இருக்கோ அந்தந்த வேலையை முடிச்சிருவேன். ஃபைனலாக அந்த டே ஈவினிங்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருக்கணும், அது மட்டும்தான் மைண்டில் இருக்கும். 1லேருந்து 10 வரைக்கும் இல்லை 12 வரைக்கும் நான் லிஸ்ட் போடுறேன் அப்படிங்கிறதுனால அந்த நம்பர் வைஸ் தான் நான் வேலை செய்யணும் அப்படிங்கிறத அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நான் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு அந்த டைம் வந்து எந்த வேலை செஞ்சுட்டா டக்குன்னு முடியும் அப்படின்னு பார்ப்பேன். அந்த வேலையெல்லாம் டக்குன்னு முடிச்சு வச்சிருவேன். அந்த நம்பர் வைஸ் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா போட்டிருக்க வேலையை கூட என்னால் முடிக்க முடியாது. இந்த டு-டூ லிஸ்ட்டை நான் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் நைட்டு ஒரு 5 நிமிஷமும் மறுநாள் நான் போர்டில் காப்பி பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷமும் தான் ஆக போகுது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளில் 5 நிமிஷம் தான் நம்ம செலவு பண்ண போகிறோம். ஆனால் அந்த 5 நிமிஷம் செலவு பண்ணி நம்ம எல்லாமே எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக நமக்கு ரொம்ப ப்ரொடக்டிவாக போகும். இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை நம்ம டைரெக்டாக விஷுவலாக பார்க்கும்பொழுது நம்ம பிரெயினுக்கு ஒரு சிக்னல் போகும், இந்த வேலையெல்லாம் இன்றைக்கி இருக்குது, ஸோ நீ வந்து டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சிக்னல் போய் நமக்கு பிரெயின் வந்து நம்மளை ட்ராக் பண்ணாது, கைட் பண்ணும். ஸ்டார்ட் பண்ணும்பொழுதே ரொம்ப கஷ்டமான வேலையில் ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு கஷ்டமான வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு துவங்குவோம். அப்படி இருக்கும்பொழுது அதுவும் கஷ்டமான வேலை, அதுவே கொஞ்சம் Tired ஆயிரும். அதை முடிச்சிட்டுமே எடுத்ததுமே ரொம்ப கஷ்டமான வேலைக்கு போகணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் வந்து பிளாக் ஆயிரும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய பெட்ஷீட்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணுற வேலைக்கு போயிட்டேன். அதெல்லாம் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா ஒரு வேலை ஃபினிஷ் ஆனதை பார்க்கும்பொழுது நமக்கு எனர்ஜிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மாதிரி ஒவ்வொரு வேலையும் முடிக்கும் பொழுது நம்ம போயிட்டு நம்ம எழுதி வச்சுருக்க லிஸ்ட்டில் டிக் மார்க் போடணும், இல்லைனா அந்த வேலையை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி அடிச்சிடணும். நான் போர்டில் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால அதை வந்து எரேஸ் பண்ணி எடுத்துடுறேன். அந்த ஒவ்வொரு வேலையும் எரேஸ் பண்ணி எடுக்கிறத நம்ம கண் வந்து பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல் வரும், ஓகே நம்ம இதை முடிச்சிட்டோம் அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நம்ம ஸ்டார்டிங்கில் முடிச்சுக்கிட்டே வரும்பொழுது நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் வந்து கொடுக்கும். எனக்கு வந்து சர்ஜரி முடிஞ்சிட்டு 5 months ஆகுது.
ஸோ அந்த பெல்ட் போட்டுக்கிட்டே தான் நான் எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த பெல்ட் போட்டுக்கிட்டே செய்யும்பொழுது எனக்கு பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த பெல்ட்டு. ஸோ நான் வீடு முழுக்க பெருக்கிட்டு வந்தேன் அப்படின்னும்பொழுது எனக்கு உண்மையாகவே கொஞ்சம் பேக் பெயின் வரும் தான். அந்த மாதிரி டைமில் அடுத்து எடுத்துக்கக்கூடிய வேலையை ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் பண்ணக்கூடிய வேலையாக தான் பார்த்துக்குவேன். அதனால தான் அவைலபிளாக என்னென்ன பூக்கள் எல்லாமே இருக்குது, என்ன பூ வந்து வாங்க வேண்டியிருக்கு, எந்த கலர் வந்து காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். புதுசாக நம்ம சேனலில் வந்து பார்க்குறவங்களுக்காக சொல்லிக்கிறேன், நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாமே நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறதுக்கு நம்ம எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் ஃப்ரெஷ்ஷாகவே ஃபீல் பண்ண முடியும். ஸோ நம்ம எல்லா நாளும் ஃப்ளவர்ஸ் வந்து வாங்கிக்கிட்டே இருக்க முடியாது. எனக்கு தெரியும் ஒரு சிலர் சொல்வீங்க ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வைக்கிறதுல தான் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது அப்படின்னு. அதெல்லாமே உண்மைதான். நம்ம எல்லா நாளும் இப்போ ஃப்ளவர்ஸ் விற்கிற விலையில நம்ம பட்ஜெட்டும் இடிக்கும்ல. ஸோ இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னும்பொழுது நான் இப்போ தலையில் வச்சுருக்கிறதுமே இந்த பூக்கள் ஸ்டாக் வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. ஸோ அதனால் என்னென்ன கலர்ஸ்லாம் இல்லையோ அதெல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தேன். சரி, புதுசாக என்ன கலர் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையுமே ஒரு நோட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கும் இந்த ஃப்ளவர்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டரை புக்கிங் பண்ணிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இது வந்து உட்காந்துக்கிட்டே செய்கிற வேலை தானே, அதனால் பெருக்கி முடிச்சதுக்கப்புறமா ஸ்லைட்டாக ரெஸ்ட் இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த வேலையை பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமாவும் எனக்கு கொஞ்ச நேரம் உட்காரணும் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எதுக்காக சும்மா உட்காரணுமே அப்படிங்கிறதுக்காக என்னுடைய லிஸ்ட்டில் தினமுமே வந்து புக் படிக்கிறத எழுதுவேன். அதே மாதிரி கீர்த்தனா சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் நிறைய புக்ஸ் படிப்பீங்க அப்படிங்கிறத வீடியோஸில் சொல்லியிருக்கீங்க, ஆனால் என்னென்ன புக்லாம் படிக்கிறீங்க அப்படின்னு ஒரு வீடியோவாக போடுங்க, எல்லாருக்குமே யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவுமே நான் கூடிய சீக்கிரம் மேக் பண்ணுறேன். என்னென்ன புக்ஸ்லாம் நம்ம படிக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த புக்ஸ் எல்லாமே தமிழ் வெர்ஷன் தேடி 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 லாங்குவேஜ் மாறி மாறி எனக்கு ரிசீவ் ஆகிட்டு ஃபைனலாக இங்கிலீஷ் வெர்ஷன் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். புக்ஸில் இருக்க இங்கிலீஷை புரிஞ்சுக்கிற அளவுக்கு கொஞ்சம் தான் நாலேஜ் இருக்குது. பெரிய பெரிய வேர்ட்ஸ் எல்லாமே எனக்கு உண்மையாகவே புரியாது. அந்த மாதிரி டைமில் நான் ஃபோனில் அதுக்கான மீனிங்கை க்ரோமில் போயிட்டு சர்ச் பண்ணி புரிஞ்சுக்குவேன். ஏன்னா அப்படி தான் போயிட்டுருக்கு. எனக்கு அட்டாமிக் ஹேபிட்ஸ் வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபோன் எடுத்து எடுத்து கிளாரிஃபிகேஷன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே டென்ஷன் ஆகி இப்போ நான் தமிழ் வெர்ஷனே ஆர்டர் பண்ணிட்டேன். என்னுடைய ஒர்க் லிஸ்ட்டை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். எல்லா வேலையும் மிக்ஸ் ஆன மாதிரி தான் எழுதியிருப்பேன். என்னுடைய ஒரு நாளில் எல்லாமே, அதாவது நான் என்னெல்லாம் பண்ணுறேன், வீட்டு வேலைகளில் ஆரம்பித்து நான் வந்து கண்டென்ட்டுக்காக என்ன பண்ணிகிட்ருக்கேன், அப்புறம் என்னுடைய பிஸ்னஸ்க்கு என்னென்னலாம் பண்ணணும், என்னுடைய செல்ஃப் டைமை நான் எடுத்துக்கணும், அதாவது இந்த மாதிரி புக் படிக்கிறதுக்கு ரெஸ்ட்டுக்கான செல்ஃப் டைமும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் எழுதியிருப்பேன். இதே மாதிரி தான் உங்களுடைய லிஸ்ட்லேயும் இருக்கணும்.
வேலை வேலை வேலைன்னு மட்டும் இல்லாமல் உங்களுக்கான மீ டைமும் அந்த வேலையோட வேலையாகவே கலந்து இருக்கணும். இப்போ அடுத்ததான் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டிருந்த என்கொயரிஸ் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறமா கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுவேன். எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற ஒவ்வொரு சிஸ்டருக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அவங்க எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணணும்ல. இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து ரிப்ளை பண்ணாமல் இருக்குது. கண்டிப்பாக நான் டைம் எடுத்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். என்ன கொஞ்சம் லேட்டாக ஆகுது, அவ்வளோதான். நம்ம சேனல் 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போது கிவ் அவே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது, மைண்டு மாறிடுச்சு. 20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகும்போதே நம்ம கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் வந்துருச்சு. ஸோ நீங்கள் யாரும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கும் மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் முடிச்சுக்கிட்டு அழிச்சிக்கிட்டே வரும்பொழுது சந்தோஷமாக இருக்கும், அப்பாடா இன்னும் இதுதான் இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக வீடியோ எடுத்த அந்த அன்னைக்கு வந்து கரண்ட்டு வந்து full day power cut, shut டவுனுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அந்த அன்னைக்கு வீட்டில் இருந்த யூபிஎஸ் லைட்டில் வச்சு மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்து தான் ஆகணுமா, லைட்டிங்கே கரெக்டாக இல்லையே அப்படின்னு யோசிச்சிருந்தேன் அப்படின்னா நிச்சயமாக எடுத்திருக்க முடியாது. சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்மளுடைய ரியாலிட்டி தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து விரும்புகிறாங்க, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அன்றைக்குமே எடுத்திருந்தேன். அதுக்குள்ளே அப்படி இப்படின்னு லன்ச் டைமும் வந்துருச்சு. சாப்பிட உட்காந்துட்டேன் பாருங்கள். இப்போல்லாம் டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி கீழே உட்காந்து தான் சாப்பிட்றேன். ஆப்ரேஷனுக்கு அப்புறமா கீழே எப்படி உட்கார ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸில் நான் வந்து போட்டிருந்தேன். சர்ஜரி டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து அதுக்காகவே நான் பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணிட்டேன். எனக்கு என்ன சர்ஜரி ஆச்சு, அதுலேருந்து நான் எப்படி ரெக்கவர் ஆகி வந்தேன் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டே இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். இப்போ 5 months ஆகுது எனக்கு. நான் இப்போ எப்படி என்னுடைய சர்ஜரியை ஃபீல் பண்ணுறேன், எனக்கு பெயின் இருக்கா, நான் எப்படி என்னுடைய ரொட்டீன்குள்ளே வந்தேன், சர்ஜரி முடித்து இந்த 5 months முன்னாடியே, அதாவது 2-3 மந்த்ஸ்லேயே நான் வந்து ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எப்படி இதெல்லாம் நான் என்னால் முடியுது, நான் எப்படி 4 AM ரொட்டீனுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். நான் அதை கண்டிப்பாக ஒரு டீட்டெயிலாக போடுறேன். இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணி வேலை செய்யும்போது நமக்கு ஒர்க்கு குறையல, கன்ஃபியூஷன் தான் குறையும். நான் இத்தனை வேலைகளையும் எழுதி செஞ்சு முடிக்கும்பொழுது நான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தேன் அப்படின்னு எல்லாம் சொன்னால் அது உண்மையாகவே பொய்யாக தான் இருக்கும். உண்மையாகவே எனக்கும் Tired வந்துச்சு. நான் சொன்ன பார்த்தீங்களா, பெருக்கி முடிச்சதுக்கப்புறமா எனக்கு முதுகு வலிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 40 மினிட்ஸ்க்கு நான் உட்காந்து என்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அதுதான் பண்ணேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கேப்பே எனக்கு போதும். எனக்கான ரெஸ்ட்டும் அந்த நேரம் கிடைச்ச மாதிரி ஆச்சு. நான் அந்த டைமையும் வேஸ்ட் பண்ணாத மாதிரி முடிஞ்சுது. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி உட்காந்துட்டே டைம் வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்குள்ள ஒரு கில்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த வேலையுமே செய்யாமல் இப்படி உட்காந்துருக்கோமே. அதே மாதிரி ஆப்ரேஷன் அப்போது அந்த 1 month 1.5 month வேலையே செய்யாமல் உட்காந்துக்கிட்டே சாப்பிட்டுட்டே இருக்கும்போது எனக்கு இன்னும் டென்ஷனாக தான் இருந்துச்சு, எப்படா நம்ம எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிப்போம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணல.
உட்கார்ற நேரத்துலையுமே நான் வந்து கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுவேன். இல்லைனா ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வீடியோவை எடிட் பண்ண ஆரம்பிப்பேன், வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். ரெஸ்ட்டுக்குன்னு உட்கார்ற நேரத்தை கூட நான் ஒர்க்காக மாற்றிடுவேன். ப்ரீ பிளான் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையும் நான் ஒரே நாளில் எல்லா ப்ரீ பிளானும் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டை எடுத்துக்கவே மாட்டேன். அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் டயர்டாகவும் தான் போய் முடியும். நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ப்ரீ பிளானோ இல்லைனா 2 ப்ரீ பிளானோ எடுத்துக்குவேன். இந்த மாதிரி நான் பண்ணக்கூடிய ப்ரீ பிளான் வீடியோஸ் எல்லாமே தனியாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதையெல்லாம் ஒரே வீடியோவாக கம்பைன் பண்ணி கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கொடுக்குறேன். என்னென்ன மாதிரியெல்லாம் நம்ம ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம், நான் சொல்லக்கூடிய சஜஷன் ஒரே நாளில் அது எல்லாத்தையும் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த வீடியோவில் இன்னும் நிறைய வந்து உங்களுக்கு டிப்ஸ் வந்து கொடுக்குவேன். அந்த வகையில் இந்த அன்னைக்கு நான் செஞ்ச 2 ப்ரீ பிளான் வேலை என்ன அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சுத்தமாக காலி ஆகிட்டு இருந்துச்சு. அதை வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டேன். இது எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறதையும் மைல்டாக சொல்லிடுறேன். இஞ்சியும் பூண்டும் சம அளவு எடுத்துக்குவேன். சம அளவு எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் அரைக்கிறதுக்கு ஆயில் யூஸ் பண்ணி அரைப்பேன், தண்ணி யூஸ் பண்ண மாட்டேன். உப்பும் மஞ்சத்தூளும் சேர்க்கறதுனால நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவாக இது ஒர்க் ஆகும். ஆயில் சேர்த்து அரைக்கிறதுனால இஞ்சி பூண்டுனுடைய கலரும் டெக்ஸ்சரும் மாறாமலே இருக்கும். அடுத்து நான் பண்ணிக்கக்கூடிய ப்ரீ பிளான் என்ன பண்ணியிருந்தேன்னா, நான் வந்து சின்ன வெங்காயம் வாங்கியிருந்தேன்ல, சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சி வச்சுக்கிற வேலையும் பூண்டுக்கு தேவையான அளவு பூண்டு எடுத்து தோல் உரிச்சி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ப்ரீ பிளான் எல்லாமே நான் அடுத்தடுத்து எல்லாமே ஒன்றா கம்பைன் பண்ணி என்னெல்லாம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக கண்டிப்பாக கொடுக்குறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வேலைகள் எல்லாமே நம்ம முடிக்கிறதுக்கு நம்ம முக்கியமாக கிச்சனை வந்து 7 மணிக்குள்ளேயோ இல்லை 8 மணிக்குள்ளேயோ முடிச்சு வச்சிடணும். கிச்சன்லேயும் ஒர்க் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி லிஸ்ட்டும் நம்ம போட்டோம் அப்படின்னா அது நம்மளை ஒரு வேலையுமே செய்ய விடாமல் ஆக்கிறோம். கிச்சனை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா கிச்சனில் ஒரு வேலை இருக்குது அப்படின்னு நம்ம பிரெயின் நமக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காது. என்னுடைய டெய்லி லிஸ்ட்டில் 10 வேலை கண்டிப்பாக இருக்கும். முடிஞ்சால் 2 வேலை எக்ஸ்ட்ரா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு 2 வேலை எக்ஸ்ட்ரா எழுதுவேன். முடிஞ்சிருச்சு அப்படின்னா செஞ்சு முடிச்சிருவேன். இல்லை ஏதாவது ஒரு வேலை 2 வேலை மிஸ் ஆகுது அப்படின்னா அதை நெக்ஸ்ட் டேக்கு நான் அப்படியே கன்வெர்ட் பண்ணிடுவேன். இதை முடிக்க முடியலையே அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கவே மாட்டேன். அதே மாதிரி நிறைய ஒர்க்கிங் உமன் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறீங்க, அதனால் உங்களால் 4 AM ரொட்டீனை வந்து ஃபாலோ பண்ண முடியுது. ஸோ நாங்கள்லாம் ஒர்க்கிங்கு, நைட் வரத்துக்கே லேட் ஆகும், எங்களால் 4 AM ரொட்டீன்லாம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் முடியும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் தான் இருக்க தான் செய்கிறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நானாச்சும் பரவாயில்ல, அவங்க இன்னும் கிரேட்டாக இருக்காங்க, அவங்க 6 மணிக்கு 6:30க்குள்ளவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு 7:45க்கெலாம் நான் பஸ் ஸ்டாண்டுக்கே போயிடுவேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளால் முடியாதது அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்ம நினச்சோம் அப்படின்னா நிச்சயமாக முடியும். நினச்சா மட்டும் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே இல்லை. நம்மக்கிட்ட ஒரு கரெக்டான பிளானோ கிளாரிட்டியோ இருக்கணும். ஒர்க்கிங் உமனுக்காகவே நான் தனியாக வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்லேயுமே நான் தான் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்காகவே நான் எப்படி உங்கள் டேவை ஈஸியாக்கணும் அப்படின்ற வீடியோ கண்டிப்பாக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஏன் அப்படி போடுறேன் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னேன் அப்படின்னா, நான் வந்து 13 வருஷமாக கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஆள் தான். வீட்டு வேலையும் முடிச்சுட்டு ஒர்க்கிங்க்கு போயிட்டு இருந்த ஆள் தான். இப்போ ஒரு 1.5 வருஷமாக தான் நான் வீட்டில் இருக்கேன். ஸோ ஒர்க்கிங் உமனாக இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸும் அந்த ரொட்டீனையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 13 இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஆள் தான். ஸோ அதனால் அந்த ஒர்க்கிங் உமனுடைய ரொட்டீனையும் எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிற சஜஷன் சொல்கிறதுக்கு நான் கரெக்டான பர்சன் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஈவினிங்க்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கணும்ல, அதனால் சோளம் இருந்துச்சு, ஸ்வீட் கார்னு, அதை வந்து வேக வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக போட்டிருந்த மெனு பிளான் வீடியோவில் நான் ஸ்நாக்ஸ் வந்து மென்ஷன் பண்ணலை. ஏன்னா அந்த அன்னைக்கு என்ன இருக்கோ அதை வந்து வேக வைக்கிறதோ இல்லை வந்து கிழங்கு கொடுத்து அனுப்புறதோ எதுவாக இருந்தாலும் நான் அப்போ பிளான் பண்ணிக்குவேன். ஸோ அதனால் அந்த மெனு பிளான்லாம் ஆட் பண்ணாமல் விட்டுட்டேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் போடுற மெனு பிளானில் ஸ்நாக்ஸ் ஐடியாவும் சேர்த்து நான் வந்து சேர்க்குறேன். நீங்கள் கேட்கலாம், எல்லா நாளும் உங்களுக்கு இதே மாதிரி தான் போகுமா, எப்போவுமே இதே மாதிரி பிஸியாகவே தான் இருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஏதாவது ஒரு நாள், அதாவது நான் லிஸ்ட்டு போடாத ஒரு நாள், என்னைக்காவது சோம்பேறி வந்துடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாளில் சரி லிஸ்ட்டு வேண்டாம், இந்த நாள் தானே, இந்த வேலை தானே, மைண்ட்லேயே வச்சுப்போம் அப்படின்ட்டு சில டைம் வந்து நான் பண்ணுறது உண்டு. அப்போது அந்த நாளில் மைண்டில் வைக்கிற வேலையில் ஒரு 2-3 வேலையை முடிப்பேன். ஆனால் டைம் வந்து போயிடும், எப்படி தான் போகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி நாளை வந்து நான் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பேன். அதுவே வந்து லிஸ்ட்டு எழுதி வேலை செய்கிற நாளில் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற எண்ணமே எனக்கு வரவே வராது. டே ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னா 4 மணிக்கு எழுந்து தான் நம்மளுடைய ரொட்டீனை கட்டாயமாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. நம்மளுடைய டேவை நம்ம பிளான் பண்ணுற மெத்தட்லையுமே நம்ம வந்து ப்ரொடக்டிவிட்டியாக இருந்துக்க முடியும். 4 AM ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் 4 AM series வந்து நான் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய நாளை கண்ட்ரோலாக கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம டே நம்மக்கிட்ட கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், வீட்டில் தானே இருக்கோம் நம்ம, நமக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஒரு ரூல்ஸை நம்மளே போட்டுக்கிட்டு நம்மளுடைய லைஃப்பை இன்னும் வந்து நம்ம கஷ்டமாக்கிக்கணுமா அப்படின்னு கேட்குறவங்களும் இருப்பீங்க. ஸோ டு do list போடுறது வந்து ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம் கிடையாது. நம்மளுடைய லைஃப்பை சிம்பிளாக ஆக்கக்கூடிய விஷயம் தான் to do list. எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு நம்மளுடைய வேலைகளை செய்யும்போதோ இல்லை நம்ம சாப்பிட்றதையோ நம்ம வந்து அரைகுறையாக அவசர அவசரமாக பண்ணவே கூடாது. நிதானமாக அழகாக உட்காந்து ரசித்து ருசித்து எல்லார போல் நம்மளும் உட்காந்து சாப்பிடணும். இந்த மாதிரி பெண்களுக்கு ஊக்கமளிக்கிற விதமாக நான் இன்னொரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய சேனல் நேம் வந்து மனிதியின் குரல்.
இந்த சேனலினுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த சேனலுடைய லிங்க் வச்சுருக்கேன். விருப்பப்படுறவங்க அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். பெண்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே அதில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வேறையாக இருக்கும், ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.
லிஸ்ட்.
லிஸ்ட்டில் இந்த துணி மடிக்கிற வேலை இருக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக அது லாஸ்ட்டான வேலையாக தான் நான் வச்சுப்பேன். அது மட்டும் என்னன்னு தெரியல, நடுவில் உட்காந்து அந்த வேலையை பண்ணவே மாட்டேன். ஸோ துணி காஞ்சி வர்றதுக்கு ஈவினிங் ஆயிரும்ல, ஸோ பையன் கொண்டு வந்து போட்டுருவான். எடுத்துகிட்டு வந்து போட்டதுக்கப்புறமா முக்கால்வாசி வேலைகள், அதாவது கம்ப்ளீட்டாக என்னோடய லிஸ்ட்டில் இருக்க வேலை எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா ஒன்று டின்னர் பண்ணுறதுக்கு முன்னாடி துணி மடிக்க உட்காருவேன். அப்படியும் இல்லை அப்படின்னா டின்னர் ஒர்க்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கூட நான் துணி மடிச்சுட்டு தான் படுத்துக்குவேன். இப்போ எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு, போர்டும் எம்டி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.